வெந்தயக்கீரையில் எப்படி வந்து டேஸ்ட்டாக ஒரு சட்னி இட்லிக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெந்தயக்கீரையில் இந்த தண்டு சாஃப்டாக இருந்ததுன்னா தண்டையும் சேர்த்து போட்டுக்கலாம். இல்லாட்டி தண்டு கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா அந்த இலையை மட்டும் எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், அப்புறமா புளியெல்லாம் சேர்த்துக்க போகிறோம் நம்ம. இப்போ இந்த உளுந்தம்பருப்பை லேசாக எண்ணெய் விட்டு அது கொஞ்சம் லேசாக செவக்கிற மாதிரி வறுத்துக்கிட்டு, அது வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த மிளகா வத்தலையும் அதில் கிள்ளி போட்டுக்கோங்க. மிளகா வத்தல் போட்டதுக்கப்புறமா இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காயை சேர்த்துக்குவோம். வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கிறோம். வெந்தயக்கீரையை பருப்போடு போட்டு கூட்டு வைப்பாங்க, அது கொஞ்சம் கசப்பு நல்லா தெரியும். இந்த மாதிரி வந்து தேங்காய் உளுந்தம்பருப்பெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கனாக்கா அது அவ்வளோ கசப்பும் தெரியாது. அது வந்து அந்த வெந்தயத்தோட வாசனை, கீரையோட வாசனை வந்து இந்த இட்லி சட்னியாக ஆக்கும்போது அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து பார்க்கலாம். இப்போ நான் வீட்டிலையே இந்த வெந்தயக்கீரையை முளைக்க வச்சதுனால ரொம்ப இளங்கீரையாகவே எடுத்துட்டேன். அதனால் இந்த தண்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, அதனால் அதையும் போட்டுட்டேன். நீங்கள் கூட ஒரு சின்ன பிளாஸ்டிக் பக்கெட் உடஞ்சது இந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் மண் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த வெந்தயக்கீரை இந்த மாதிரி சமைக்கிற அளவுக்கு வளர்ந்துடும். இதெல்லாம் ஈஸியாக செய்யக்கூடிய வேலைகள் தான். நீங்கள் இந்த மாதிரி அந்த வெந்தயக்கீரையை போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. லேசாக அது கலர் மாறுற அளவுக்கு மட்டும் ஆனால் போதும். ரொம்ப வதக்குனிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி லேசாக வதங்கினோடனே ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு தேவையான அளவுக்கு புளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயக்களி இந்த மாதிரி வெந்தயக்கீரை சேர்த்துக்கிட்டிங்கன்னாக்கா இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து ஊற்றிக்கிட்டு நீங்கள் இட்லிக்கு இதை தொட்டு சாப்பிடலாம். நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும்.